Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம வந்து நிறைய வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லி நினைப்போம். அதில் ஒரு சில பிஸ்னஸ் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த நேரத்துலையுமே கை கொடுக்குற அளவுக்கு இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு ஒரு பிஸ்னஸ் பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த பிஸ்னஸ் வந்து எந்த காலத்துக்குமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பிஸ்னஸ் ஏதாச்சும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஐடியா வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து I choose வந்து டீ ஷாப். டீ ஷாப் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வந்து ஒரு நஷ்டம் ஆகாத ஒரு கடைன்னு சொல்லலாம். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ டீ ஷா டீ குடிக்காதவங்களே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா டீ குடிக்கிறதுக்கு வந்து நேரம் காலமும் வந்து கிடையாதுன்னு சொல்லலாம். எந்த நேரத்துலையும் எந்த காலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா டீ வந்து குடிச்சிட்டு வராங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து டீ கடைகளை சூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு லாபம் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டீயில் வந்து கொஞ்சம் வெரைட்டி ஆஃப் டீஸ் கொஞ்சம் கொடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். இஞ்சி tea, lemon tea, green tea, இந்த மாதிரி ஒரு வெரைட்டி ஆஃப் டீ வந்து கொடுக்கும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஏர்ன் பண்ணலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் ஷாப், அதாவது ஃப்ரெஷ் ஜூஸ் ஷாப் வந்து ரொம்பவே வரவேற்கத்தக்கதாக இருக்குது. எப்படி டீ வந்து எல்லா காலத்துலேயும் குடிக்கிறாங்களோ அதே மாதிரி ஜூஸ் வந்து எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் வந்து குடிப்பாங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எங்கன்னா வெளியில் போயிட்டு வந்தோன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து தேடுற ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ வந்து இப்போ யாருமே வெளியே போகாமல் இருக்கிறதில்ல. நிறைய பேர் வந்து எல்லாமே அங்கங்கே அவங்களுடைய தேவைகளுக்காக வெளியே நம்ம போயிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா ஒரு ஜூஸ் ஷாப் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அதை ஈஸியாக நம்ம வந்து குடித்து நம்மளுடைய எனர்ஜியை வந்து பூஸ்டப் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையும் ரொம்பவே வந்து ஒரு லாபகரமாக இருக்குது. இந்த ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் பிஸ்னஸை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாபகரமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆய்வுகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு கடைகளை பற்றி ரொம்பவே சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு லாபகரமான தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே முக்கியமான தொழிலாக இருக்குது. இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கிடையாது. ஓரளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலே போதும். அதனால் வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் கொஞ்சம் யோசித்து இந்த வீடியோவை நல்லா பார்த்துட்டு முடிவெடுத்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நல்லா லாபகரமாக போகும். Thank you thank you for வாட்சிங். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வேறு ஒரு பெஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணேன். Thank you.